Friends, welcome to Nitheeshsworld. எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வாழ்த்துக்கள். இன்னைக்கு குட்டி கிருஷ்ணர் எல்லார் வீட்டுக்கு வருவார். அவருக்காக தான் இன்றைக்கி எல்லாம் பட்சணங்கள்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்களும். எப்பயும் போல் வருஷம் வருஷம் சீடை முறுக்கு எல்லாம் பண்ணுறது. இந்த வருஷம் ஸ்பெஷலாக அக்கார அடிசல் பண்ணியிருக்கோம். பையன் ரொம்ப விரும்பி கேட்டதுனால அது. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வெடிக்காமல் எப்படி சீடை செய்கிறதுன்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்கேன் நான். போன வருஷம்லாம் என்னென்னு தெரியல, டமால் டுமால் இத்தனை வருஷம் பண்ணியிருக்கேன், ஆனால் வெடித்ததே கிடையாது. இந்த வருஷம் போன வருஷம்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் செம்ம சூப்பராக வந்திருக்கு. நம்ம செல்லக்குட்டியை நானும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு உருட்டி போட்டாச்சு. நம்ம நித்யஸ்ரீ செல்லக்குட்டி அழகாக வந்து உட்காந்துருக்கா பாருங்க. உருட்டு உருட்டி கட்டு உருட்டியாச்சா?
நான்
சரி வை வை. இதெல்லாம் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி போட சொன்னது எல்லாருமே உருட்டி போட்டாச்சு. அவள் பங்குக்கும் உருட்டி போட்டு உக்காந்துருக்கா. இன்னும் அவளுக்கு ட்ரெஸ் பண்ணல, அழகாக எடுத்து வச்சுருக்கு. இன்னும் முகம் அலம்பிட்டு சூப்பராக நம்ம குட்டி ராதாவுக்கு ட்ரெஸ் பண்ணி விடலாம். சரியா? ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இறைவனோட அருளால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்துட்டுருக்கு. இல்லை இல்லைன்னா பயமாக இருக்கும்ல. டமால் டுமால் கிச்சன் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஹாலில் எடுத்து வச்சாச்சு.
ஆமாம்மா.
சரி, எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் கட்டு மோதிரம் கட்டு, கை கட்டு. ம் குட்டி மோதிரம் நித்யஸ்ரீக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க. என்னாச்சுடா, அது சும்மா ஏதாவது பட்டிருக்கும். சரியா? இது வந்து வெள்ளை சீடைக்கு எடுத்து வச்சுருக்கேன். இனி பாகம் காய்ச்சாச்சு. அது கொஞ்சம் ஆறின உடனே முகம் அலம்பிட்டு வா, போ முகம் அலம்பிட்டு வா, பூஜை பண்ணலாம் அப்புறமேட்டு. ஏன்னா ஒரு ஆளாக செய்கிறது கஷ்டமாக இருக்குது அடுப்படியில் உட்காந்து. சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பூஜைக்குள்ளதை ரெடி பண்ணணும். பார்க்கலாம் இனி ஒவ்வொரு வேலையாக. பார்த்திங்கன்னா முறுக்கு செஞ்சு வச்சாச்சு. நல்லா குட்டி குட்டியாக அழகாக செஞ்சு வச்சாச்சு. இனி போன வருஷமே நான் அந்த தேன் குழல் பண்ணேன். இந்த வருஷம் முள்ளு முறுக்கு பண்ணியாச்சு. இதெல்லாம் ஆறினோடனே எடுத்து ஸ்டோர் பண்ணணும். நம்ம சீடை ரெண்டாவது இடம் நல்லா வெந்துருச்சு. இந்த சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். மாவை வந்து எப்பயுமே ஒரே மாதிரி அழுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி கோல் கோலாக பண்ணக்கூடாது. கொஞ்சம் முன்ன பின்ன இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அதே மாதிரி எப்பயுமே மாவை வந்து சலிச்சிட்டு தான் பண்ணணும். வறுத்துட்டு சலிச்சிட்டு பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெடிக்காது. போன வருஷம் நான் பசங்கள்கிட்ட விட்டுட்டேன் அவங்கள உருட்ட சொல்லி. அவங்க நல்லா அழுத்தி அழுத்தி பண்ணதில் நான் கவனிக்கவே இல்லை. அதனால தான் டமால் டுமால் நல்லா வெடிச்சிடுச்சு. இந்த வருஷம் நானே உட்காந்து எல்லாம் நானும் நிச்சயம் செய்ய சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு கற்றுக் கொடுத்து இப்படி பண்ணாலே போதும். என்னடா ஆ சரி வா, பண்ணாலே போதும், சூப்பராக வந்துடும். பயப்படாமல் அழகாக செய்யலாம். யங்ஸ்டர் யாராக இருந்தாலும் பயப்படாமல் செய்யுங்க. இதுதான் சீக்ரெட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், அழகாக முத்து முத்தாக வந்துட்டுருக்கு நம்மளுடைய சீடை குட்டி கிருஷ்ணருக்காக.
இந்த சத்தம் அடங்கினோடனே எடுத்துட வேண்டியது தான். ம் முகத்தை தொடச்சிக்கிட்டு வா. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பராக நம்ம சீடை வந்து வெடிக்காமல் வரும். அவ்வளோதான். பாப்பா கோலம் போடுறாள்ல, நீ போ. நித்யா பார்க்குறியா?
பாத்து
நீ பார்த்தீங்களா, பா படுத்துக்கிட்டு பார்க்குறாளாம் அவள். அவள் அழகாக செய்கிறாள்ல, நீ போ, பாப்பாட்ட கற்றுக்க போ.
பாத்து
அழகாக இருக்குது, ஜம்முன்னு இருக்கு.
ஓகே
ம் நடுவில் அதுக்கும் கொஞ்சம் பெருசு பண்ணு. அந்த முக்கோணம் மாதிரி போட்டால அதில் கொஞ்சம் இன்னும் நல்லா அழகாக பண்ணு.
கடைசி
ம் சரி, செம்மையாக இருக்கு. சமத்து குட்டி படிக்கோலம் போட்டாச்சு. நீ போ நித்யா, நீ போய் போடு போ. சூப்பர் சூப்பர், அழகாக இருக்கு. இதுதான் சம்மத்து குட்டிங்க. சூப்பர் சூப்பர், அழகாக இருக்கு பிரியா. Good girl. ஆ
இதுக்கப்புறம்
ம் மா இது கொடு, செங்காய் கொடுக்கணும். Hi Nithya, happy Janmashtami, happy Krishna Jayanthi.
Bye. Happy Krishna Jayanthi.
சரி வைங்க, சீக்கிரம் வைங்க. அழகாக படிக்கோலம் போட்டுட்டு அதில் நம்ம செல்லக்குட்டி தான் கிருஷ்ணர் பாதம் வரைய போகிறா. அவளுக்கு முகம் எப்படி போகுது பாருங்க.
ஆ
சரி சரி, குட்டி கிருஷ்ணர் வர. ம் சூப்பர். அஞ்சு வேறு அஞ்சு ஃபிங்கர்ஸ் வை அழகா.
வலிக்கும்.
ஒன்று ஒன்றா அப்படியே மேலே கீழே வச்சுட்டு வாம்மா. அவள் கையை பிடிச்சி வை அழகா.
இல்ல
ம் சரி சரி, பரவாயில்ல விடு. ம் ம் இப்படி தாண்டி குச்சி கூட்டு வா கிருஷ்ணரை.
நாங்கடா.
ஆ
ஆ கை
ம் கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கணும். ம் சூப்பர். பாப்பா எப்படி வைக்கிறப்பா நித்யா? நல்லா அழகா வைம்மா,
இதாயிடுச்சு.
நல்லா அழகா வை. அதில் வை, அதில் கீழே அந்த கா அதில் கா நல்லா வை.
இல்ல.
ம் வச்சுட்டு அந்த ஃபிங்கர்ஸ்லாம் அழகாக வை, தெரியணும் நல்லா பளிச்சுன்னு. அது இன்னொரு சுண்டு விரல் நல்லா வை. ம் இப்போ தான் அப்படி அழகாக இருக்குது. வாங்க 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 வாங்க.
இங்கே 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 கொஞ்சம் தூரம் வா. ஆ ஆ அப்படியே வை.
ஓகே.
ம் கிருஷ்ணன் நித்யா, இது குட்டி கிருஷ்ணன், குட்டி ராதா.
சின்ன
நெத்தி சுட்டி வைக்கவே இல்லை. சரி வைக்கலாம். இது வேலை எங்கே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி வா, சீக்கிரம் சீக்கிரம் வா. ம் கையில் மாவு,
நான் கழுவிக்கலாம்.
கை அலம்பிட்டு போ. அவளுக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ம்
எல்லோரையும் காட்டும் பக்த முக்த நித்தியர்களையும்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சொல்லு.
யாசினா இல்லைக்கா
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ம் குட் குட், சூப்பர் செல்லமே.
இங்க
ம் அதை கீழே போட்டுரு, அது இன்னொன்று எடுத்துக்கோ.
நோக்க.
ம் வேக வேகமாக கிருஷ்ணர் வராரு. Super super. ம் வை. Good girl Nithyasri, good girl. அழகாக செய்யுமா. ம் சரி,
பிரிந்த
அப்படியே வைக்க முடியலையா? சரி வை பாப்பா இப்போ. ம் சூப்பர். அப்பா ஜம்முன்னு வந்துருச்சு இல்லை?
ஆமா.
அழகா இருக்கா?
ஆ.
சரி,
அந்த
புண்ணல்ல கொஞ்ச நேரம்டா.
பா
அழகா நெத்தி சுட்டி வச்சுக்கிட்டு தோடு போட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும்ல பாப்பாவுக்கு. போட்டுக்கிறியா? வேணாமா? சரி விடு, சாமிகிட்ட எடுத்து வைவா.
ஆ நாலா தக்கு சின்ன பிறந்தாள்.
இல்லை, இன்னைக்கு என்ன? கிருஷ்ணர் கிருஷ்ணர் பிறந்த நாள். ம் குட்டி கிருஷ்ணர். அவருக்கு கிருஷ்ணருக்கு இது என்னது?
மணி பண்ண
வெண்ணெய். ஆ சரி வை கிருஷ்ணர்கிட்ட வை, குட்டி கிருஷ்ணர். அது வந்து மதுரா போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தது குட்டி கிருஷ்ணர்.
பண்ண பண்ண
பாருங்க அழகாக இருக்கு. ம் சரி,
பண்ண பண்ண. ஆ
வெடி வெடிக்கலாமா?
ஆ
வாங்க பிங்கி, இதரா.
ஏமா இப்ப ஏமா கூப்பிடுற? நீயே போய் அடிச்சு கொடு, போய் கூடு போ.
சரி வா வா. அழகா. அச்சா பட்டாக்கா. ஆ சரி வா, வெடி வெடிக்கலாம் வா.
ஆ
வாங்க வாங்க வாங்க. அச்சா நகரா.
ம் அவ அச்சா
अच्छा, ये पटाखा पटाखा
இங்கே வை. ஆ ஒன்றும் ஆகாதுமா.
नहीं, अंधेरा।
जगह अच्छा नहीं उधर, नहीं लाइट नहीं है, जगह अच्छा नहीं उधर से सब गंदा है।
हाँ, लाइट नहीं है। हाँ, ये माला अच्छा लग रहा है ना भाभी?
हम्म हाँ
ये सोना का वही तो जेवर बहुत रहता है आप लोग में। नहीं, हम लोग का रहता है लेकिन इतना भारी नहीं रहता।
हम्म तमिलनाडु में ज़्यादा चलता है ना।
नहीं, इधर तमिल में बहुत यही है महत्व।
ஆ ம் பார்த்து வாங்க, கிட்ட போகாத.
अच्छा,
பொறுமையாக வச்சுட்டு ஓடி வந்துரு.
इंग्लिश में क्या बोलते हैं?
குட்.
अच्छा को।
பாப்பா என்ன சவுண்டு, சூப்பராக மேலே போயிட்டு வந்துருச்சு.
हाँ,
ஏன் ஏன் பயமா இருக்கா? பயப்படக்கூடாது. சரி இந்த தீப்பெட்டி இந்த இங்கே வைம்மா.
இது எதாச்சும் வைக்காது இப்படி.
ம் இதெல்லாம் போன வருஷத்து பட்டாசு இல்லை. கலசம் எடு.
இது ஒண்ணு கீழே வச்சுட்டு
அந்த தம்பி கொடு நித்யா, அந்த தம்பி கொடு. அரே பேட்டா இதர் இதரா,
ஸ்ட்ரைட் பண்ணு.
आजा। नहीं मा
அந்த தம்பிக்கு ஒன்று ஒன்று கொடு.
लो।
पिंकी थोड़ा उसको दे दो.
हाँ, किसको
ஓ
पीने है ना, दो दो दे दिए।
ஆ கொடுத்துட்டியா?
हम्म
ठीक ஓகேவா.
हम्म।
போய் போய்
லைக்
ம்
லைக்
பார்த்து பார்த்துடா, விழுந்துடாதீங்கடா. நித்யாட்ட கொடு. நித்யா நீ ஒன்று ஏற்று
अलग हट जाए
குடி. ம் அப்பா
वो नहीं चला।
அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. கொடுத்துட்டு வந்து குட்டி பையனுக்கு என்ன. ம் கொடுத்துட்டியாம்மா? வா வா மேலே போமாடி.
हम्म।
ஐயோ பெருசு அது. அப்பா super. Happy happy Krishna Jayanthi. Happy சொல்லு.
அப்படியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு. ஓகே பாய். இருக்கு.
கலர்
இது பேர் என்ன சொல்லு எல்லாம்? அது பேர் என்ன?
செவன் வீரல் முறுக்கு பொக்கல் இது
சீடை. ம் அதுக்கப்புறம் முறுக்கு, பொங்கல், வெள்ளச்சீடை.
முறுக்குலல்
ம் அப்புறம் அது மு இது பேர் என்ன?
வெள்ளம் நெல்
இல்லை, பட்டர், வெண்ணெய்.
மண்டை மண்ணை
கிருஷ்ணருக்கு இங்கே பாரு, அதுதான் பிடிக்குமா சொல்ல குட்டிக்கு, அதுதான் பிடிக்குமா? உனக்கு பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா?
முறுக்கு ஆ
பிடிக்குமா? என்ன பிரியா, சூப்பரா செம்மையா இருக்கா?
செம்ம. ஆனால் கொஞ்சம் ஸ்வெட்டிங்காக இருக்கு.
அது என்ன பண்ணுறது, வேர்த்து கொட்டுது. சரி சாப்பிடுங்க. எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல் வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நிறைய பேருக்கு சின்ன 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 குறைபாடுகள் இருக்கும். அதெல்லாம் வந்து குட்டி கிருஷ்ணர் வந்து நிறைவேற்றணும். என்னுடைய குறைகளையும் அவர் நிறைவேற்றுவார்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கடவுளை தவிர வேறு யாரும் நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு வருஷமே பிரார்த்தனைகள் நடைபெறுது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே அடுத்த வருஷம் குட்டி கிருஷ்ணர் வந்து பிறக்கணும்னு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you for வாட்சிங்.
வாக்கு பாய்.
பாய்.